நேற்று முன்தினம் இரவு இந்த விஷச்சாராயத்தை ரெகுலராக குடிக்கக்கூடிய மதுப்பிரியர்கள் குடிச்சிருக்காங்க. நள்ளிரவுக்கு மேலே எல்லாருக்குமே வாந்தி, அது மட்டும் இல்லாமல் வயிற்று எரிச்சல், வயிற்று வலி இதெல்லாம் திடீர்னு ஏற்பட்டிருக்கு. கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ் அப்படின்றவர் தான் இந்த விஷச்சாராயத்தை வித்துட்டு இருந்திருக்காரு. தமிழக காவல்துறையினர் வந்து உடனடியாக kallakurichi காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் கைது பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 லிட்டர் விஷச்சாராயம் அவர்கிட்ட இருந்ததையும் கைப்பற்றியிருக்காங்க. இந்த அதிக அளவு மெத்தனால் கலந்த இந்த விஷச்சாராயத்தை குடிச்சதுனால தான் இந்த இறப்பு எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் 37 பேர் உயிரிழந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த எண்ணிக்கை 40க்கு மேல கூட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிற ஒரு விஷயம் அப்படின்னா, Kallakurichi மாவட்டத்தில் கருணாபுரத்தில் நடந்திருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் விஷச்சாராய மரணங்கள் அது குறித்து தான் பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. அதாவது கடந்த ஆண்டு 2023 மே மாதம் பார்த்தோம் அப்படின்னா, மரக்காணத்தில் ஒரு கள்ளச்சாராயம் குடித்து ஒரு 15 பேர் இறந்தாங்க. அதே போல் செங்கல்பட்டுல ஒரு 8 பேர் இறந்தாங்க. போன வருடம் அதுவே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையையும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தின ஒரு விஷயமா இருந்துச்சு. அதில் தமிழக அரசு அதற்கு பிறகு பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தா இந்த ஆண்டும் அதே போல ஒரு நிகழ்வு Kallakurichi கருணாபுரத்தில் நடந்தது அப்படின்றது பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் தமிழகம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரியா கரெக்டாக ஜூன் மாதம் 18ஆம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் இரவு அந்த பகுதியில் கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த விஷச்சாராயத்தை ரெகுலராக குடிக்கக்கூடிய மதுப்பிரியர்கள் குடிச்சிருக்காங்க. அப்படி குடிச்சிட்டு வந்து இரவு படுக்கும்போது தான் ஒரு நள்ளிரவுக்கு மேலே எல்லாருக்குமே வாந்தி, அது மட்டும் இல்லாமல் வயிற்று எரிச்சல், வயிற்று வலி இதெல்லாம் திடீர்னு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஒரு சிலர் மருத்துவமனை அணுகும்போது நீங்கள் குடிச்சிருக்கீங்க, அதனால சிகிச்சை அளிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தனியார் மருத்துவமனைகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு போயிருக்காங்க. குறிப்பாக Kallakurichi அரசு மருத்துவமனை கல்லூரிக்கெல்லாம் போயிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சிருக்கு அவங்க இந்த குறிப்பிட்ட விஷச்சாராயத்தை குடிச்சதுனால தான் இது நடந்திருக்கும் அப்படின்றது வந்து அறியப்பட்டிருக்கு. முதல்ல வந்து ஒரு 4-5 பேர் தான் அப்படின்ற அளவில் இருந்துச்சுது. குறிப்பாக நேற்று காலையில் வரைக்கும் ஒரு 5 பேர் அப்படிதான் மரணம் அப்படின்ற எண்ணிக்கையில் இருந்துச்சுது. அது கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு பார்த்தா நேற்று இரவு வரைக்குமே பார்த்தா 16 பேராக அதிகரிக்க ஆரம்பிச்சது. இது போன வருடம் மரக்காணத்தில் நடந்த எண்ணிக்கையை நேற்றே வந்து கடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்துட்டு இருக்கும்போது நேற்றும் வந்து அதிக அளவில் அடுத்தடுத்து வந்து மருத்துவமனை, அது விழுப்புரம் அரசு மருத்துவமனை கல்லூரியாக இருக்கலாம், Kallakurichi அரசு மருத்துவமனை கல்லூரியாக இருக்கலாம், சேலம், அப்புறம் ஜிப்மருக்கு இன்னும் வந்து மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிப்மர், இப்படி எல்லா பகுதிக்கும் அனுப்பப்படுற அளவுக்கு இந்த விஷச்சாராயத்தை குடித்து அதனால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குவிஞ்சிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சது. அதுல தான் அடுத்தடுத்து மரணங்களும் நிகழ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட இதை நான் பேசிட்டு இருக்க இந்த நொடி வரைக்கும் 37 பேர் மரணம் அடைஞ்சிருக்கதா சொல்றாங்க. சேலம் அரசு மருத்துவமனை கல்லூரியில அட்மிட் ஆகியிருக்கக்கூடிய 10 பேருக்கு கண் பார்வை பறி போயிருக்கதாகவும் சொல்றாங்க. கண்டிப்பா அந்த kallakurichi கருணாபுரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வீடுகளுமே அந்த மரண ஓலத்தோடையே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ரொம்பவே சோகமா அந்த பகுதி வந்து காட்சியளிக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதனால தமிழக அரசு உடனடியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கவுமே வந்து மாவட்ட கலெக்டரை முதல்ல வந்து மாத்திருக்காங்க. அதாவது kallakurichi மாவட்ட கலெக்டரா இருந்த ஸ்ரவன்குமார் ஜடாவத் அப்படிங்கிறவரை உடனடியா மாத்திட்டு MS Prashanth அப்படின்றவரை தமிழக அரசு நியமிச்சிருக்கு. அதே போல வந்து kallakurichi மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருக்கக்கூடியவரையும் வந்து அதிரடியா பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. சூப்பரண்ட் போலீஸாக இருந்த சமய்சிங் மீனாவை மாத்திட்டு ரஜத் சதுர்வேதி அப்படின்றவரை வந்து நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் தொடர்புடைய நிறைய காவல் அதிகாரிகளும் வந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு அதிரடி நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரம் தொடர்பாக இந்த விஷச்சாராயத்தை குடித்து பலியான குடும்பத்துக்கு தலா ஒரு 10 லட்சம் ரூபாய் அப்படின்றத தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. உடனடியாக வந்து இந்த சம்பவம் நடந்ததுமே வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு எல்லாமே சம்பவ இடத்துக்கு உடனடியாக மருத்துவமனைக்கு போய் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam இவங்கெல்லாம் போயிட்டும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த 10 லட்ச ரூபாய் என்பது போதுமானதாக இருக்காது. ஏன்னா எல்லாருமே உழைக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. இறந்து போன அந்த குடும்ப தலைவர்களுடைய உழைப்புல தான் அந்த குடும்பம் வந்து போயிட்டு இருக்குது. அதனால இந்த 10 லட்ச ரூபாய் போதாது, 25 லட்ச ரூபாயா அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசு வேலையும் கூட கொடுக்கணுன்ற கோரிக்கையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தரப்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் அந்த பகுதியில் இன்னும் அச்சப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இந்த விஷச்சாராயத்தை அருந்தியதா ஒரு செய்தி சொல்றாங்க. எந்த அளவுக்கு அது அப்படின்றது தெரியல. ஆனால் தொடர் சிகிச்சைகள், மேல் சிகிச்சைகள் அப்படின்றத வந்து போயிட்டு இருக்கிறதுனால எப்படியும் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றிடணும் அப்படின்றத வந்து தமிழக சுகாதாரத்துறையும் கவனத்தில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இந்த விஷச்சாராயத்தை விற்ற நபர் யார் அப்படின்னு விசாரணை போச்சுது. அதுல கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ் அப்படின்றவர் தான் இந்த விஷச்சாராயத்தை வித்துட்டு இருந்திருக்காரு. அவரையும் உடனடியாக தமிழக காவல்துறையினர் வந்து உடனடியாக kallakurichi காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் கைது பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 லிட்டர் விஷச்சாராயம் அவர்கிட்ட இருந்ததையும் கைப்பற்றியிருக்காங்க. அந்த கைப்பற்றப்பட்ட விஷச்சாராயத்தையும் உடனடியாக விழுப்புரம் மண்டலம் தடய அறிவியல் ஆய்வுக்கூடத்துக்கும் அதை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. அதை ஆய்வு பண்ணி பார்த்த பிறகு அதில் அதிக அளவு மெத்தனால் கலந்திருக்கிறதையும் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்றாங்க. இந்த அதிக அளவு மெத்தனால் கலந்த இந்த விஷச்சாராயத்தை குடிச்சதுனால தான் இந்த இறப்பு எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து சேலம், kallakurichi, விழுப்புரம், பாண்டிச்சேரி ஜிப்மர் இப்படி எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் இந்த சிகிச்சை வந்து போயிட்டு இருக்குது. அதில் பல்வேறு பாதிக்கப்பட்ட பல்வேறு நபர்களும் வந்து ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் 37 பேர் உயிரிழந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த எண்ணிக்கை 40க்கு மேலே கூட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. இந்த விஷயத்துல அந்த பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கையா இருக்கிறது என்ன அப்படின்னா, இதுல சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தவறு எல்லாருக்கும் வந்து உரிய தண்டனை கொடுக்கணும். அதே போல தமிழக அளவுல எங்கேயுமே வந்து கள்ளச்சாராயமோ விஷச்சாராயமோ விற்கக்கூடாது. அப்படி விற்கிறவர்கள் மேல பெரிய அளவுல வந்து நடவடிக்கைகள் எடுக்கணும், அவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையையும் kallakurichi கருணாபுர பகுதி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வுல அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.